அதிகாலை பிரார்த்தனை Pratha Smaranam/அதிகாலையில் பிரார்த்தனை ஆதிசங்கரர் இயற்றியது. ஓம் பிராத ஸ்மராமி ஹிருதி ஸ்புரதாத்மதத்வம் சச்சிசுகம் பரமஹம்சம் கதிம் துரியம். யத் ஸ்வப்னஜாகரசுசுப்தமவைதி நித்யம் யத் ஸ்வப்னஜாகரசுசுப்த மவைதி நித்யம் தத்ப்ரஹ்ம நிஷ்கலமஹம் ந ச பூதசங்க. தத்ப்ரஹ்ம நிஷ்கலமஹம் ந ச பூதசங்க. விடியற்காலையில் இருதயத்தில் அந்த கரணத்தில் தானாகவே பிரகாசிக்கும் ஆத்ம தத்துவத்தை பற்றி தியானம் செய்கிறேன். அது சச்சிதானந்த சுரூபமானதும் விழிப்பு முதலான மூன்று நிலைகளிலும் ஊடு ஊடுருவியிருந்தும் அவற்றை கடந்தும் கடந்ததும் பரமஹம்சர்களான சந்நியாசிகளால் துறவிகளால் அடையப்பட்டதும் ஆன பொருள் என்றும், எந்த ஆன்மாவானது கனவு, உறக்கம், விழிப்பு முதல முதலான மூன்று நிலைகளிலும் விழித்து கொண்டு எப்பொழுதும் சாட்சி போல் பார்த்து கொண்டிருக்கிறதோ அந்த நிஷ்கலமான ஆத்மாவே நான், பஞ்சபூதங்களின் கூட்டு தொகை அல்ல என்றும் தியானம் செய்கிறேன். பிராதர்பஜாமி மனசா பரமர்கவர்ணம் பிராதர்பஜாமி மனசா வச்சசாமகம்யம் வாச்சோ விபாந்தி நிகிலா யதனுக்ரஹேண யன்னேதி நேதி வச்சனை நிகமாவோச்ச யம் நேதி நேதி வச்சனை நிகமாவோச்ச தம் தேவ தேவமஜம சுதமாகுரக்ரிய தம் தேவ தேவமஜம சுதமாகுரக்ரிய. எது மனதினாலும் வாக்கினாலும் அடைய முடியாததோ, ஆனால் எதன் அருளால் எல்லா வார்த்தைகளும் ஒலிக்கின்றனவோ, எதை பற்றி சுருதியில் இது அல்ல இது அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ, எது தேவேஸ்வரர்களால் பெறப்பட்டது, மாறுதலற்றது, எல்லாவற்றிற்கும் மேலானது என்றும் சொல்லப்படுகிறதோ, அந்த ஆன்மா ஆத்ம தத்துவத்தை அதிகாலையில் தியானம் செய்கிறேன். பிராதர்நமாமி தமச பரமர்கவர்ணம் பூர்ணம் சனாதனபதம் புருஷோத்தமாக்யம். யஸ்மின்னிதம் ஜகதசேஷமசேஷமூர்த்தோ யஸ்மின்னிதம் ஜகதசேஷமசேஷமூர்த்தோ ரஜ்வாம்புஜங்கம இவ பிரதிபாசிதம் வை ரஜ்வாம்புஜங்கம இவ பிரதிபாசிதம் வை. எந்த பரபிரம்மம் இருளாகிற அறியாமையை போக்கி திவ்ய தேஜோமயமாக இருக்கிறதோ, பூரணமானதும் புராதனமானதும் ஆகிய புருஷோத்தமன் என்று அறியப்படுகிறதோ, அதை அதிகாலையில் வணங்குகிறேன். இந்த பலவித நாம ரூபங்கள் கொண்ட பிரபஞ்சம் அந்த பிரப பரபிரம்மத்தை அதிஷ்டானமாக ஆதாரமாக கொண்டு கயிறானது பாம்பு போல் எங்கனம் தோற்றமளிக்கிறதோ அதேபோல் பிரதிபலிக்கிறது.